Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். வழமை போல இன்றும் முதல் பக்கம் கவிதை பக்கம். மலேசியாவில் வசிக்கும் கவிஞர் பெருங்குளம் ஹாஜா எழுதிய பெருவிஞ்ஞானி என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. சித்திரத்தில் சிக்காத புதுமைச் சிற்பி, சிகமுய்ய வந்துதித்த படைப்பின் ஆதி, சித்தமதோ அருங்குணங்கள் என்னும் ஆழி, திரைகளெல்லாம் கடந்திரையை கண்ட ஜோதி. சித்திரத்தில் சிக்காத புதுமைச் சிற்பி, சிகமுய்ய வந்துதித்த படைப்பின் ஆதி, சித்தமதோ அருங்குணங்கள் என்னும் ஆழி, திரைகளெல்லாம் கடந்திரையை கண்ட ஜோதி. முத்திரையாய் தௌஹீதை ஒலித்த தேனி, மூடத்தன இருள்களைத்த தீனின் ஏணி, வித்தகற்கு வித்தகராம் கற்கா ஞானி, விண்ணேறி வலம் வந்த பெருவிஞ்ஞானி. முத்திரையாய் தௌஹீதை ஒலித்த தேனி, மூடத்தன இருள்களைத்த தீனின் ஏணி, வித்தகற்கு வித்தகராம் கற்கா ஞானி, விண்ணேறி வலம் வந்த பெருவிஞ்ஞானி. ஆடுகளை மேய்த்திட்ட எளிய மேய்ப்பர், அரக்கர்களை ஈகையராய்ச் சமைத்த அண்ணல், கோடுகளாய்த் தூய வழி வகுத்த நாதர், கொலைவாளை ஏந்தியோர்க்கும் இனிய நண்பர். ஆடுகளை மேய்த்திட்ட எளிய மேய்ப்பர், அரக்கர்களை ஈகையராய்ச் சமைத்த அண்ணல், கோடுகளாய்த் தூய வழி வகுத்த நாதர், கொலைவாளை ஏந்தியோர்க்கும் இனிய நண்பர். கூடுடலை கலிமாவால் நிறைத்த கோமான், குகைஹீரா தனில் தவத்தில் திளைத்த சீமான், பாடுகளால் பகுத்தறிவை விளைத்த ஆசான், படைத்தவனும் சலாமுரைக்கும் இனிய பூமான். கூடுடலை கலிமாவால் நிறைத்த கோமான், குகைஹீரா தனில் தவத்தில் திளைத்த சீமான், பாடுகளால் பகுத்தறிவை விளைத்த ஆசான், படைத்தவனும் சலாமுரைக்கும் இனிய பூமான். கார்மேகம் குடைபிடித்த காற்றின் தோழர், கனியெனவே நிலாப்பிளந்த விந்தை தூதர், போர்முறைக்கும் நெறியமைத்த உண்மை வீரர், பொறுமையினால் உலகாண்ட பண்பின் வேந்தர். கார்மேகம் குடைப்பிடித்த காற்றின் தோழர், கனியெனவே நிலாப்பிளந்த விந்தை தூதர், போர்முறைக்கும் நெறியமைத்த உண்மை வீரர், பொறுமையினால் உலகாண்ட பண்பின் வேந்தர். வேர்பிடித்த வெறித்தனத்தை ஒழித்த தீரர், விதவைகளின் விலங்கொடித்த மாந்தநேயர், பார்முழுதும் தீன்கமழச் செய்த மன்னர், பாங்கொலியின் நாதத்துடன் தவழும் சீலர். வேர்பிடித்த வெறித்தனத்தை ஒழித்த தீரர், விதவைகளின் விலங்கொடித்த மாந்தநேயர், பார்முழுதும் தீன்கமழச் செய்த மன்னர், பாங்கொலியில் நாதத்துடன் தவழும் சீலர்.
நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் முதுசம். கலாநிதி எம் ஏ எம் சுக்ரி அவர்கள் எழுதிய அரபு தமிழின் பண்பாட்டு பாரம்பரியம் என்ற ஆய்வுக் கட்டுரையின் இறுதிப் பகுதி இன்று இடம்பெறுகிறது.
பத்தொன்பதாம் நூற்றாண்டளவில் அரபு தமிழானது தென்னிந்தியாவிலும் இலங்கையிலும் மிக பரவலாக பயன்படுத்தப்பட்டமைக்கு அரபு தமிழில் இக்கால பிரிவில் வெளியிடப்பட்ட பத்திரிகைகள் மிகச் சிறந்த சான்றாக விளங்குகின்றன. ஆயிரத்து எண்ணூற்று எழுபதாம் ஆண்டு சென்னையில் இருந்து அஜாயிபுல் அக்பர் என்ற பெயரில் அரபு தமிழ் வாராந்த பத்திரிகை ஒன்று பிரசுரமாகியது. கவுஃபுர்ரான் அண்ட் கல்பில் ஜான் எனும் பெயரில் ஓர் அரபு தமிழ் பத்திரிகை ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி ஒன்பது ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டுகளுக்கிடையில் பிரசுரமாகியது. இலங்கையில் அரபு எழுத்தில் பிரசுரிக்கப்பட்ட ஒரே பத்திரிகையாக இது கருதப்படுகின்றது. ஆயிரத்து எண்ணூற்று அறுபத்து ஒன்பதாம் ஆண்டளவில் அலாமத் லங்காபுரி இலங்கை தீவின் செய்திகள் என்ற பெயரில் அரபு மொழியில் எழுதப்பட்ட ஆனால் மலாய் மொழியிலான ஒரு பத்திரிகை வெளியாகியது. இதில் கையாளப்பட்ட மொழியை நாம் அரபு தமிழ் போன்று அரபு மலாய் என அழைக்கலாம். இமாமுல் அருஸ் என அழைக்கப்படும் மாப்பிள்ளை ஆலிம் அவர்கள் மதீனத்துன் நுஹாஸ் என்ற பெயரில் அரபு தமிழில் ஒரு நாவலை எழுதியிருக்கின்றார். பாக்கிர் யசீத் இப்னு மலிக் அர்தாயி என்பார் பாரசீக மொழியில் எழுதிய நாவலை தழுவி இது எழுதப்பட்டுள்ளது. மாப்பிள்ளை ஆலிமின் இந்நூல் ஹிஜ்ரி ஆயிரத்து முன்னூற்று பதினெட்டு, அதாவது கிறிஸ்துவுக்கு பின் ஆயிரத்து தொள்ளாயிரமாம் ஆண்டளவில் முகமது சுலைமான் என்பவரால் இலங்கையில் பிரசுரிக்கப்பட்டது. அரபு தமிழில் எழுதப்பட்ட இந்நாவலை எம் கே இ மௌலானா என்பார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டில் தமிழில் வெளியிட்டார். அரபு தமிழின் பிரயோகமும் செல்வாக்கும் தமிழகத்தையும் இலங்கையினையும் தாண்டி தென்கிழக்காசிய தீவுகளிலும் பரவி இருந்ததை வரலாற்று குறிப்புகள் உணர்த்துகின்றன. இந்தோனேசியாவின் தலைநகரான ஜகார்த்தாவில் உள்ள இந்தோனேசிய கையெழுத்து பிரதிகளை உள்ளடக்கிய நூல் நிலையத்தில் ஆயிரத்து எண்ணூற்று ஏழாம் ஆண்டு பதிக்கப்பட்ட முஸ்லிம் மருத்துவம் பற்றிய ஒரு நூல் மலாய், பாரசீகம், தமிழ், அரபு ஆகிய நான்கு மொழிகளிலும் எழுதப்பட்டுள்ளது. அரபு தமிழின் பிரயோகம் மலாய், பாரசீகம் போன்ற ஏனைய மொழிகளோடு இணைந்து பயன்படுத்தப்பட்டதை இது உணர்த்துகின்றது. காயல் பட்டணத்தை சேர்ந்த உமர் ஒலி அவர்கள் சுமாத்திரா தீவில் பதினான்கு ஆண்டுகள் இஸ்லாமிய பிரச்சார பணியின் காரணமாக அரபு தமிழின் தாக்கம் இப்பகுதியில் பரவியிருக்கலாம். இலங்கை முஸ்லிம்களுள் கொழும்பு ஆலிம் என அழைக்கப்பட்ட சையத் முகமது ஆலிம், கசாவத்தை ஆலிம், எம் சி சித்திலெப்பை ஆகியோர் அரபு தமிழில் பல ஆக்கங்களை உருவாக்கியிருக்கின்றார். கொழும்பு ஆலிம் அவர்கள் இளஞ்சிறார்களுக்கு சன்மார்க்கத்தின் அடிப்படைகளை விளக்கும் பல நூல்களை அரபு தமிழில் எழுதினார். இவற்றுள் துஹ்ஃபத்துல் அத்ஃபால், மின்ஹாத்துல் அத்ஃபால் ஆகிய இரண்டு நூல்களும் குறிப்பிடத்தக்கன. அச்சியந்திரம் பிரபல்யமாகிய பின்னர் அரபு தமிழ் அரபு லிபியிலிருந்து தமிழில் எழுதப்படும் மரபு தோன்றியது. ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்தி இரண்டாம் ஆண்டளவில் சித்திலெப்பையினால் வெளியிடப்பட்ட முஸ்லிம் நேசன் அரபு தமிழ் நடையில் ஆனால் தமிழ் எழுத்துக்களில் பிரசுரிக்கப்பட்டது. அக்கால அரபு தமிழ் உரைநடையின் பாங்கை நாம் முஸ்லிம் நேசனில் இனங்காண முடிகின்றது. அரபு தமிழில் தசவுப் எனும் இஸ்லாமிய ஆன்மீகவியல் பற்றி எழுதப்பட்ட நூல்களுள் சித்திலெப்பையின் அஸ்ராருல் ஆலம் மிக முக்கிய இடத்தை பெறுகின்றது. ஆழமான தத்துவ கருத்துக்களை வெளியிடும் அளவிற்கு மிக வளர்ச்சியும் வளமும் ஆழமும் உள்ள மொழி நடையாக அரபு தமிழ் விளங்கியதை இது மிகச் சிறப்பாக உணர்த்துகின்றது. இவ்வகையில் அரபு தமிழுக்கும் கிழக்காப்பிரிக்காவில் வழக்கில் இருக்கும் ஸ்வாஹிலி மொழிகளுக்கும் இடையில் காணப்படும் சில ஒருமைப்பாடுகள் கவனிக்கத்தக்கதாகும். தமிழ் பேசும் மக்கள் வாழும் தென்னிந்தியாவில் அரபும் தமிழும் இணைந்த அரபு தமிழ் உருவாகியது போன்று ஆப்பிரிக்காவின் கிழக்கு கரையோர பகுதியில் பண்டு மொழி குடும்பத்தை சார்ந்த ஒரு கிளை மொழியும் அரபும் இணைந்து ஸ்வாஹிலி என்ற ஒரு மொழி தோற்றமெடுத்திருப்பதை நாம் காண முடிகின்றது. அரபு தமிழுக்கும் ஸ்வாஹிலிக்கும் இடையில் காணப்படும் ஒருமைப்பாட்டை முதலில் அவதானித்து விளக்கியவர் அறிஞர் மர்ஹூம் ஏ எம் ஏ அசீஸ் ஆவார். இது தொடர்பான ஆழமான ஆய்வு மேற்கொள்ளப்படுவதன் அவசியத்தை பல கட்டுரைகளில் அவர் வலியுறுத்தி இருக்கின்றார். அரபு தமிழ் இலக்கியம் தமிழ் பேசும் முஸ்லிம்களின் மிக பெருமதி வாய்ந்த ஒரு கலாசார முதுசமாகும். ஆனால் அரபு தமிழ் வழக்கொழிந்தவுடன் பல்வேறு இடங்களிலும் சிதறிக் கிடக்கும் அரபு தமிழ் நூல்கள் கவனிப்பாரற்று தூர்ந்து அழிந்துபடும் நிலைக்கு ஆளாக்கப்பட்டுள்ளன. ஏற்கனவே நூற்றுக்கணக்கான இந்நூல்கள் அழிந்துவிட்டன. எனவே இந்நூல்களை ஒன்று திரட்டி பாதுகாக்கும் முயற்சி மேற்கொள்ளப்படல் மிக அவசரமான அவசியமான ஒரு பணியாகும். இன்றைய காலகட்டத்தில் இத்தகைய ஒரு முயற்சி மேற்கொள்ளப்படாவிடில் முஸ்லிம்கள் மிக விரைவில் அவர்களது மூதாதையர்களின் மிக காத்திரமான கலாசார பண்பாட்டு பங்களிப்பினை பிரதிபலிக்கும் ஒரு பெரும் செல்வத்தினை இழந்து விடுவார்கள்.
அடுத்து பாடல் பக்கம். பொஸ்னியா ஹெர்சகோவினாவைச் சேர்ந்த பாடகிகள் பாடும் ஓர் இனிமையான பாடல்.
Vjera tvoja, Resule, moje srce povede do izvora Kevsera, želje moje iz snova, do izvora Kevsera. Tamo sam napustila ovog svijeta prizemna, duša moja slobodna, Allah, Allah doziva, Allah, Allah doziva. Ja Rahmanu, ja Allah, Ja Rahimu, ja Allah, Ja Muđibu, ja Allah, za tobom ja izgaram. Ja Mujibu, ja Allah, za tobom ja izgaram. Ja Kerimu, ja Allah, za tobom ja izgaram. Šehadetom rodim ja, do tebe moj hak Allah. La ilahe illallah, Muhammed Rasulullah. La ilahe illallah. Šefaat očekujem, moj Resule, od tebe, suzom svojom od aška, selam šaljem iz srca, suzom svojom Mustafa. Ja Rahmanu, ja Allah, Ja Rahimu, Ya Allah, Ya Mujibu Ya Allah, za tobom ja izgaram. Ya Mujibu Ya Allah, za tobom ja izgaram. Ya Rahmanu Ya Allah, Ya Rahimu Ya Allah, Ya Mujibu Ya Allah, za tobom ja izgaram. Ya Kerimu Ya Allah, za tobom ja izgaram. Ya Kerimu Ya Allah, za tobom ja izgaram.
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கதை பக்கம். இறக்காமம் ஃபர்சானா ரியாஸ் எழுதிய பொதுமக்கள் தினம் என்ற குறுங்கதை. வழமை போல அந்த புதன்கிழமையும் காரியாலயத்துக்கு பொதுமக்கள் வருவதும் தேவை முடித்து போவதுமாக இருந்தார்கள். அன்று பொதுமக்கள் தினம் என்பதை அந்த நாள் நினைவூட்டிக் கொண்டிருந்தது. நதீரா அந்த காரியாலயத்தில் லிகிதராக கடமையாற்றுபவள். கடமை செய்ய தேவையான அளவுக்கு சிங்கள மொழியில் ஓரளவு பரிச்சயம் பெற்றிருந்தாள். குறித்த பிரிவிலே அவளுக்கென்று ஒதுக்கப்பட்ட இருக்கையிலே உட்கார்ந்தவாறு கடமையிலே மூழ்கிப் போய் கிடந்தாள். அந்த காரியாலயத்தில் நதீராவை போன்ற ஓரிருவரை தவிர ஏனையோர் சிங்கள உத்தியோகத்தர்களாக இருந்ததால் அங்கு இருக்கும் போதெல்லாம் நதீராவின் தாய்மொழி அவளை விட்டும் விடுமுறை பெற்றுக் கொண்டது. சற்று நேரத்தில் அங்கு வந்த ஒரு சிங்கள பொதுமகன் நதீராவிடம் ஒப்படைக்க வேண்டிய விண்ணப்ப படிவம் ஒன்றை கையில் வைத்து கொண்டு, அவர்ற சாதிக்காரங்களாயிருந்தா இந்த நேரம் என்ற வேலை முடிஞ்சிருக்கும், நான் அங்கே இங்கே அலைஞ்சு திரிய வேண்டி வந்திருக்காது என்று சிங்கள மொழியில் சத்தம் போட்டு கொண்டிருந்தார். அதை கேட்ட நதீராவுக்கு அந்த பொதுமகன் அதே காரியாலயத்தில் கிராம உத்தியோகத்தராக கடமையாற்றும் கனகரத்தினம் ஐயாவை பற்றித்தான் பேசுகிறார் என்பதை சட்டென புரிந்து கொண்டாள். அந்த சிங்கள பொதுமகனின் பேச்சை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள் அதை ஆமதிப்பது போல பதில் கொடுத்து கொண்டிருந்தார்கள். சற்று முன்னர் இனிப்பொன்றை இரண்டாக பங்கிட்டு நதீராவுக்கு பாதி கொடுத்து உண்ட சமந்தியின் மௌனம் கூட நதீராவுக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியது. அந்த இடத்தில் அதே கணம் அந்த பொதுமகனால் இனவாதம் தூவப்பட்டு விட்டதாக உணர்ந்தாள் நதீரா. இது விடயமாக பின்னர் கனகரத்தினம் ஐயாவிடம் அவள் வினவிய போது சட்டரீதியாக அவர் அந்த பொதுமகனுக்கு எந்த தாமதத்தையும் செய்திருக்கவில்லை என தெரிந்து கொண்டாள். ஆனால் அதை தெளிவுபடுத்த அந்த பொதுமகனோ அதை ஆமோதித்து பேசியவர்களோ அந்த இடத்தில் இருக்கவில்லை. அவர்கள் அனைவரும் இனவாத நச்சுவிதைகளை சுமந்தவர்களாக ஏற்கனவே கலைந்து சென்று விட்டிருந்தார்கள். மறுநாள் வேறு தேவையொன்றுக்காக காரியாலயத்துக்கு வருகை தந்திருந்த தமிழ் பேசும் பொதுமகன் ஒருவர் அங்கிருந்த சிங்கள உத்தியோகத்தரிடம் தன் விண்ணப்பத்தினை ஒப்படைத்தார். அந்த சிங்கள உத்தியோகத்தரோ சில நியாயமான காரணங்களுக்காக வேறு தினமொன்றில் வருகை தரும்படி அந்த பொதுமகனை கேட்டுக்கொண்டார். அதை நதீராவும் அவதானிக்க தவறவில்லை. இறுதியில் அந்த தமிழ் பேசும் பொதுமகன் நதீராவிடம் வந்து, புள்ள, எந்த வேலையை முடிச்சு தராம பிறகு வர சொல்லி அலக்களிக்காங்க, நீ அதை பார்த்து கொஞ்சம் அவசரமா முடிச்சு தர செல்லுமா என்றார். அதை கேட்டதும் நதீராவுக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்தது. இருந்தாலும் சமாளித்து கொண்டு தாமதத்துக்கான காரணத்தை அந்த பொதுமகனுக்கு புரிய வைத்து அனுப்பினாள். தேவைக்காக வரும் பொதுமக்கள் தன் வேலையை எப்படியாவது சீக்கிரம் முடித்துவிட வேண்டும் என்ற நோக்கத்தில் கண்டதையெல்லாம் நாவினால் பேசுவது எவ்வளவு தீய விளைவுகளை சமூகத்தில் பரப்பிவிடுகிறது என்று ஆதங்கப்பட்டாள் நதீரா. கடமைக்கென்று சுற்று நிருபங்கள் இருப்பதால் அதனை வைத்து கடமையை அளவிட முடிகிறது, கேள்வி கேட்க முடிகிறது, அதன் எல்லையை காண முடிகிறது. ஆனால் நாவின் வார்த்தைகளுக்கு எந்த சுற்று நிருபமோ அளவுகோலோ இல்லாமல் இருப்பதால் அதன் விளைவுகள் மனித மனங்களை நஞ்சாக்கி அவர்கள் வாழும் சமூகத்தையே ரணமாக்கி விடுகிறது என்பது கசப்பான உண்மையாக அவளுக்கு தோன்றியது. நிகழ்ச்சியின் அடுத்த பக்கம் கருத்து வழி. தியா அல் முசாவி பஹ்ரைன் நாட்டைச் சேர்ந்த அரபு எழுத்தாளரும் சிந்தனையாளரும் ஆவார். மிகவும் வெளிப்படையாக எழுதவும் துணிச்சலாக பேசவும் வல்லவர். அதன் காரணமாக அதிகம் விமர்சனத்துக்குள்ளானவராகவும் இருக்கிறார். அரபு மற்றும் இஸ்லாமிய உலகம் அறிவியல் மற்றும் கலாசார ரீதியாக தன்னை புத்தாக்கம் செய்து கொள்ள வேண்டும் என்று பேசியும் எழுதியும் வருகிறார். நான் என்னை அறிமுகம் செய்து கொள்கிறேன். நான் ஒரு எரிச்சலூட்டும் எழுத்தாளன், இலகுவில் மசியாதவன், நாற்பது எருமைகளின் முரட்டுத்தனம் கொண்டவன், ஒரு சுறாவின் பற்களை விட கூர்மையானவன், யமனியரின் குத்துவாள் ஏற்படுத்துவதைப் போல காயம் ஏற்படுத்துபவன், கத்தியின் மொழியை மட்டும் பேசுவோரையும் எனது தோல் தாங்கக்கூடியது. இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு பழகி எனது தோல் ஓணானின் தோலைப் போலாகிவிட்டது என்று எழுதியிருக்கிறீர்களே, இதன் விளக்கம் என்ன என்று ஒரு பேட்டியில் அவரிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர் இவ்வாறு பதிலளித்தார்.
أنا أعتقد نحن في العالم العربي إذا أردنا أن نركز التنوير، أن نركز حزب الإنسان، أن نركز ثقافة الحياة، أنت بحاجة لأن يك... أن تمتلك جلدا كجلد الضب، وأن تكون جارحا. جارحا ليس بمعنى الجرح أن تجرح الآخرين، وإنما تجرح الجهل، تجرح الأمية، تجرح العنف الموجود، وذلك بمزيد من من التنوير. لهذا أنا أعتقد أن الإنسان إذا أراد التغيير في العالم العربي، إذا أراد أن يرفع من أفق العالم العربي، إذا أراد أن يفتحهم، أن يفتح النوافذ للشمس وللحرية وللحقيقة أيضا وللتنوير، عليه أن يتحمل الصدمات. لذلك أنا أعتقد أن الطعنات هي الوجه الآخر للصدمات، والشتيمة في العالم العربي دليل لكثافة.
அரபுலகத்தில் மனுக்குலம் பற்றியும் வாழ்வின் பண்பாட்டை பற்றியும் தெளிவுபடுத்துவதற்கு நீங்கள் உங்களது தோலை ஓணானின் தோலாக வளர்த்தெடுக்க வேண்டும். அறிவூட்டல், ஐயந்தெளிவடையச் செய்தல், தவறான கருத்துக்களிலிருந்து விடுவிப்பதன் மூலம் அலட்சியம், அறியாமை, வன்முறை ஆகியவற்றின் மீது காயத்தை ஏற்படுத்த வேண்டுமே தவிர மக்கள் மேல் அல்ல. அரபுலகில் மாற்றங்களை ஏற்படுத்த வேண்டும் என்று யாராவது கருதினால் அவர் தொடுவானத்தின் எல்லையை விஸ்தரித்துக் கொள்ள வேண்டும்.
அதற்கான சூரிய வெளிச்சத்துக்காக ஜன்னல்களை திறந்து கொள்ள வேண்டும். சுதந்திரம், உண்மை, தெளிவுபடுத்தல் ஆகியவற்றுடன் அவர் வெளிப்படல் வேண்டும். பெருங்கூச்சலுக்கும் வெற்று ஆரவாரங்களுக்கும் எதிராக கொடுக்கக்கூடிய கூரிய நடவடிக்கைகளாக இவையே இருக்க வேண்டும். அரபுலகில் உங்களை தூற்றுகிறார்கள் என்றால் வெற்றி பாதையில் உங்கள் குரல் ஓங்கி ஒலிக்கிறது என்று அர்த்தமாகும். இதனால்தான் அரபு மற்றும் இஸ்லாமிய உலகின் அநேகமான மூலைகளில் உறைந்துள்ள மூடத்தனமான கொள்கைகளையும் போக்குகளையும் துடைத்தெறியும் விதத்தில் ஒரு கலாசார எழுச்சிக்கு அரபுலகுக்கு நான் அறைகூவல் விடுக்கிறேன். நபிகளாரையும் அவரது குடும்பத்தாரையும் சஹாபாக்களையும் யார் நம்புகிறார்களோ அவர்கள் உள்ளார்ந்த சண்டை சச்சரவுகளில் ஈடுபட்டு சீரழியாமல் சகிப்புத்தன்மையையும் அமைதி கலாசாரத்தையும் ஏற்படுத்த முயற்சிக்க வேண்டும். நிகழ்ச்சியில் இனி ரசனை பக்கம்.
சஅத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அன்சாரி தோழராக இருக்கிறார்கள். அவர்களுக்கு அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை சகோதரராக இருக்கின்றார்கள். அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ஒன்றும் இல்லாதவராக மக்காவிலிருந்து செல்கின்றார். சஅதோ மதீனாவாசியில மிகப்பெரிய ஒரு செல்வந்தராக இருக்கிறார். சகோதரத்துவம் எப்படி ஆகுது தெரியுமா? என்னுடைய சொத்திலிருந்து உங்களுக்கு பங்கு வேணுமா? என்னுடைய வீட்டிலிருந்து பங்கு வேணுமா? மிகப்பெரிய பணக்காரர் சகோதரராக ஆகிவிட்ட காரணத்தினால என்னிடத்தில் இருக்கக்கூடிய அனைத்திலேயும் உங்களுக்கு பங்கு தருகிறேன் என்று சொல்கின்றார்கள். இதுதான் உண்மையின் சகோதரத்துவமாக இருப்பது. ஒருவருக்கு ஏற்படக்கூடிய அந்த கஷ்டத்தை உடனே நீக்குவது தான் அந்த சகோதரத்துவனுடைய பிரதிபலிப்பாக இருக்கிறது. இதனை நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்வதை பார்க்கின்றோம்.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்கிறோம் நேயர்களே. இன்றைய நிகழ்ச்சியில் என்னுடன் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Ilakkiya Manjari கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலீம்.